புரிதலும் அறிதலும் ஒன்றாகி அன்பும் காதலும் தினம் பெருகி ஒரு மித்த எண்ணத்தில் நறுமண வாழ்வாகி உருவாகிடும் கவிதையே மழலையாகி சீரும் சிறப்பும் வளமுமாகி நாளும் நலனில் உடலுமாகி தேனில் நனைந்த பலவாகி வாழ்க்கை தெவிட்டா சுவையுமாகி வாழ்க்கையில் இன்பம் ஊற்றாகி ஆழம் விழுதாய் குளம் தலைத்தே வளம் நலம் வாழ்வினில் வசமுமாகி வாழ்வாங்கு ஆயுளும் வாழ்ந்திடுவீர். அனைவருக்கும் ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வணக்கம். நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையம் தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்றுச் செல்ல ரூபாய் 40 மட்டுமே. தொடர்புக்கு 8825725865 மற்றும் www.rajatamil.com என்ற இணையதளம் வழியாகவும் உங்களுடைய வரனின் விவரங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் ஏ கதிரேசன். இவங்களோட பதிவு எண் 921062. இவங்களோட பிறந்த தேதி 19/11/1985. வயது 38. உயரம் 5 அடி 2 அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் அவிட்டம், ராசி மகரம். இவங்களோட இருப்பிடம் திண்டுக்கல். கதிரேசன் அவங்க +2 படிச்சிருக்காங்க. மதுரையில் ஸ்டாம்ப் மார்க்கராக தாஷன் கோல பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 15,000 ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. கதிரேசன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். வாங்க இன்னைக்கான வரன் அறிமுகத்தை பார்க்கலாம். மணமகனின் பெயர் எஸ் மீனாட்சி சுந்தரம். இவங்களோட பதவி எண் 418567. இவங்களோட பிறந்த தேதி 15/3/1990. வயது 34. உயரம் 5 அடி 6 அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் சுவாதி, ராசி துலாம். இவங்களோட இருப்பிடம் மதுரை. மீனாட்சி சுந்தரம் அவங்க 10ஆம் வகுப்பு படிச்சிருக்காங்க. மதுரையில் டிவிஎஸ் கம்பெனியில் பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 15,000 ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. மீனாட்சி சுந்தரம் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனம் மாற வாழ்த்துகிறோம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் ஜே ஷிபி. இவங்களோட பதவி எண் 816447. இவங்களோட பிறந்த தேதி 29/10/1998. வயது 25. உயரம் 5 அடி 9 அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் திருவோணம், ராசி மகரம். இவங்களோட இருப்பிடம் சோழவந்தான். சிபி அவங்க பிகாம் படிச்சிருக்காங்க.
இவங்க மதுரையில் பிஆர்சி டிரைவராக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 30,000 ரூபாய். இவங்க டிகிரி படித்தா அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஷிபி அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் எம் சரவணன். இவங்களோட பதவி எண் 418589. இவங்களோட பிறந்த தேதி 6/9/1996. வயது 27. உயரம் 5 அடி 8 அங்குலம். நிறம் புது நிறம். இவங்களோட நட்சத்திரம் பூராடம், ராசி தனுஷு. இவங்களோட இருப்பிடம் திண்டுக்கல். சரவணன் அவங்க 10ஆம் வகுப்பு படிச்சிருக்காங்க. மதுரையில் சிப்காட்டில் ஸ்டாஃபாக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 20,000 ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. சரவணன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் என் வெற்றி செல்வன். இவங்களோட பதவி எண் 816442. இவங்களோட பிறந்த தேதி 9/1/1994. இவங்களோட வயது 30. உயரம் 5 அடி 7 அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் சதயம், ராசி கும்பம். இருப்பிடம் மதுரை. வெற்றி செல்வன் அவங்க +2 படிச்சிருக்காங்க. மதுரையில் மார்க்கெட்டிங்கில் டெம்பரவரியாகவும் மற்றும் அக்ரிகல்ச்சர் சொந்தமாக பண்ணிட்டு வராங்க. இவங்களோட மாத வருமானம் 40,000 ரூபாய். இவங்க டிகிரி படித்தா அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. மேலும் முக்குலத்தோர் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. வெற்றி செல்வன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்னைக்கு பார்த்த அந்த Varen Details உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே உங்களோட ஃபோன் எடுங்க. இதில் வரக்கூடிய செல் நம்பர் 9150541725 என்ற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ இந்த மணமகன் பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் www.rajatamil.com என்ற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புதிய பதிவுகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.